சக்கரபாணி கோவில். கும்பகோணம் கோவில் வரிசையில நாம ஆறாவதா பார்க்க போறது சக்கரபாணி கோவில். இந்த கோவில் கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. இந்த கோவில்ல sudharsanavalli மற்றும் vijayavalli சமேத சக்கரபாணி பெருமாள் அருள் பாலிக்கிறார். சிவனோட மூணாவது கண்ணுல இருந்து ஜலந்தரன் அப்படிங்கிற அசுரன் பிறக்கிறான். அவன் 3 உலகத்தையும் வென்று தேவர்களையும் மக்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறான். தேவர்கள் பரமசிவனிடம் போய் ஜலந்தரனோட கொடுமை தீரணும் அப்படின்னு வேண்ட சிவன் ஜலந்தரனோட போருக்கு கிளம்புறார். போருக்கு கிளம்பிய சிவன் கிட்ட தன்னோட ஆயுதமான சக்கரத்தை பெருமாள் கொடுக்கிறார். யுத்தத்துல ஜலந்தரன் பாதாள லோகத்துக்குள்ள போக சிவன் சக்கராயுதத்தை ஏவுறார். அந்த சக்கராயுதம் பாதாள லோகத்துல போய் ஜலந்தரனை கொன்னுட்டு கும்பகோணத்துல காவேரி வழியா மேல வருது. சக்கரம் வெளிவர சமயத்துல பிரம்மன் காவேரியில நீராடின்னு இருக்கார். அவர் அந்த சக்கராயுதத்தை அங்க பிரதிஷ்டை பண்றார். பெருமாளோட சக்கரம் பூமியிலேந்து வெளிவந்த அந்த இடத்த சக்கர படித்துறை அப்படின்னு இன்னைக்கும் வழங்குறாங்க. பிரம்மா ஸ்தாபிதம் பண்ண அந்த சக்கரம் ஒளி மிகுந்ததா திகழறது. அத பார்த்து வானத்துல சூரியன் பொறாமப்படுறான். தன்னோட பிரகாசத்தை சூரியன் இன்னும் அதிகமாக்க சக்கரத்தோட பிரகாசம் அதிகமாவே இருக்கு. சூரியன் தன்னோட சக்திய பல மடங்காக்க சக்கரத்தோட பிரகாசம் கோடி மடங்கு அதிகமாறுது. அது மட்டும் இல்லாம சூரியனோட சக்தி முழுவதையும் சக்கரம் உள்வாங்கிக்கிறது. தன்னோட சக்தி முழுவதையும் இழந்த சூரிய பகவான் இங்க சக்கரப்படித்துறையில வந்து தவம் இருக்க பண்ணிய தவறுக்கு பிராயச்சித்தமாவும் இழந்த தன்னோட சக்தி அனைத்தும் திரும்ப பெற தவம் இருக்க. அவரோட தவத்தை மெச்சி chakrathazhwar ல இருந்து விஷ்ணு பகவான் வெளிப்பட்டு திரும்பவும் சூரியனுக்கு சக்தியை கொடுக்கிறார்.
சூரிய பகவான் பெருமாளுக்கு இந்த இடத்துல கோவில் கட்டுறார். நவக்கோள்களும் இந்த கோவில் சக்கரத்தாழ்வாருக்கு அடிபணியும் அப்படின்னு சொல்றார். இந்த கஷேத்திரத்தை பாஸ்கர கஷேத்திரம், அதாவது சூரியனோட தலம் அப்படின்னு அழைக்கணும்னு கேக்குறார். அன்னிலேந்து திருக்குடந்தை பாஸ்கர ஸ்தலமா விளங்குறது. இந்த கோயில் மூலவரோட பெயர் சக்கரபாணி. சக்கரத்தை ஆயுதமா தரிச்சுட்டு இருக்கிறதால இவருக்கு சக்கரபாணி அப்படிங்கிற பேர் ஏற்பட்டு இருக்கு. இவர் அஷ்டபுஜம், அதாவது 8 கையோட நமக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த கோவிலோட தனி சிறப்பு, இங்க பெருமாளுக்கு நெத்தியில 3வது கண் இருக்கு. பெருமாள் sudharsanavalli தாயாரோட காட்சி கொடுக்கிறார். இங்க இருக்க உற்சவரோட பேர் சக்கரராஜன். உற்சவரோட பெயர் கோவில் கோபுரத்திலையும் உள்மண்டப நுழைவாயிலையும் சக்கரராஜா அப்படின்னு எழுதியிருக்காங்க. சூரியனுக்கு உகந்த கோதுமையில செஞ்ச கஞ்சியை இங்க பெருமாளுக்கு நைவேத்தியமா படைக்கப்படுறது. இங்க பெருமாளுக்கு மஞ்சள் குங்குமம் துளசியோட வில்வ அர்ச்சனையும் செய்யறாங்க. உலகத்திலேயே சுதர்சனம் அப்படிங்கிற பெருமாளோட சக்கரத்துக்கு கோவில் இருக்கிற ஒரே இடம் இங்கதான். sudharshan அப்படின்னாலே இனிய தோற்றம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த கோவில்ல சுதர்சன homam ரொம்ப சிறப்பா நடத்துறாங்க. இந்த பெருமாளை பார்த்தாலே நம்ம பல ஜென்மங்கள்ல பண்ண பாவம் போகும் அப்படின்னு நம்பிக்கை. இந்த பெருமாளை வந்து வணங்கினா தீராத பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட வியாதி, மனம் சம்பந்தப்பட்ட வியாதி, நவ கிரகங்களால ஏற்படுற பிரச்சனை, கனவு தொல்லை, சித்த பிரம்ம, பில்லி சூன்யம், ஏவல் முதலியவற்றால ஏற்படுற பிரச்சனை எல்லாம் தீரும் அப்படின்னு நம்பிக்கை. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு எளிய தீர்வு சொல்றாங்க. இந்த பெருமாளை சுற்றுப்பிரகாரத்துல வலம் வந்தாலே பிரச்சனைகள் தீரறதா சொன்னாங்க. ஒவ்வொரு மாசமும் பெருமாளோட நட்சத்திரமான சித்திரையிலையும் மகத்திலையும் இங்க கருட சேவை நடக்கிறது.
காவேரியிலிருந்து chakrathazhwar வெளிவந்த நாள் மாசி மகம் அப்படிங்கறதுனால இங்க மாசி மகம் ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படுறது. அன்னைக்கு பெருமாள் தேர்ல வீதி உலா வர, ரதசப்தமி அன்னைக்கும் அக்ஷய திருதியை அன்னைக்கும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் இங்க கல்யாண உற்சவம் நடக்கிறது. வைகாசி விசாகத்தன்னைக்கு இங்க தெப்போத்சவம் நடக்கிறது. கோவிலோட வடக்கு பக்கத்துல vijayavalli தாயாருக்கு தனி கோவில் இருக்கு. இவங்க தனி கோயில் நாச்சியார். தாயாரை சேவிச்ச வாழ்க்கையில வெற்றிகள் நம்மள வந்து சேரும் அப்படின்னு நம்பிக்கை. வெளிப்பிரகாரத்துல பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதியும், தும்பிக்கையாழ்வார் அப்படின்னு சொல்ற பிள்ளையாருக்கு ஒரு சன்னதியும் இருக்கு. இந்த கோவில் யாரால கட்டப்பட்டது அப்படிங்கிற சரியான தலவரலாறு இல்ல. பல்லவர் காலத்துல இத கட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் திருப்பணி கருங்கல்லால செஞ்சிருக்காங்க. முதலாம் ஆதித்ய சோழன் இந்த கோவிலை கட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுறது. அச்சுதப்ப நாயக்கரோட அமைச்சரா இருந்த கோவிந்தப்ப நாயக்கர் இந்த கோவிலை விரிச்சு கட்டியிருக்க. ராமசுவாமி கோயில் பத்தி பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம். கோவிந்தப்ப நாயக்கர் ராமசுவாமி கோயிலையும் இந்த கோவிலையும் இணைச்சு ஒரு பெரிய கடவீதி அமைச்சார். இங்க serfoji மன்னரோட சிலை ஒண்ணு இருக்கு. serfoji மன்னர் தீர்க்க முடியாத வியாதியால அவஸ்தப்பட்டதாகவும் அவர் இங்க வந்து பெருமாளை வழிபட்ட உடனே அந்த நோய் நீங்கினதா சொல்லப்படுறது. இந்த கோவில் ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டது. இந்த கோவில் மாடக்கோவில் வகையை சேர்ந்தது. ராஜகோபுரத்திலேருந்து ஒவ்வொரு நிலையா மேலே ஏறி பெருமாளை சேவிக்கிற மாதிரி இருக்கு. கோவிலோட இன்னொரு விசேஷம் இங்க இருக்க தட்சிணாய வாசல், உத்தராயண வாசல். தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரைக்கும் உத்தராயண வாசல்லையும், ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரைக்கும் தட்சிணாய வாசல் வழியாவும் இங்க பெருமாளை சேவிக்கிறாங்க. இந்த கோவில் உள்ள வட்ட வடிவுல ஒரு மண்டபம் சக்கரம் மாதிரியே இருக்கு. கும்பகோணத்துல நிறைய இடத்துல அமிர்தம் விழுந்ததா சொல்லப்படுறது. அப்படி அமிர்தம் விழுந்த தலத்துல சக்கரபாணி கோவிலும் ஒண்ணு. இங்க இருக்க குளத்துக்கு amrutha pushkarani அப்படிங்கிற பேர்.
இந்த கோவிலோட பிரகாரத்துல நிறைய தூண்களும் சிற்பங்களும் ரொம்ப அழகாவே இருக்கு. இந்த கோவில்ல நுழைஞ்ச உடனே எதிர்ல இருக்க அந்த பெரிய விளக்கும் 2 துவாரபாலகர்களும் அதுக்கு நடுவுல இருக்க சக்கரமும் பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. 108 திவ்ய தேசங்கள் வரிசையில இந்த கோவில் இல்ல. ஆனா திருமழிசை ஆழ்வார் இந்த பெருமாளை பத்தி பாடி இருக்கிறதா சொல்றாங்க. சாரங்கபாணி கோவில், சக்கரபாணி கோவில், ஆதிவராக சுவாமி கோயில், ராமசுவாமி கோயில், இந்த நாலத்தையும் சேவிச்சாதான் ஒரு திவ்ய தேச கணக்கு அப்படின்னு சொல்றாங்க. பெருமாளோட வலது கரத்துல இருக்க சக்கரம் நமக்கு அபயம் அளிக்கக்கூடியது, அதாவது நமக்கு தேவையான பாதுகாப்பை அருளக்கூடியது. எல்லா வித கஷ்டத்திலேருந்து அனைவரையும் பாதுகாக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நாங்க அந்த கோவில்ல இருந்து கிளம்பினோம்.